ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு மிகவும் ஒரு முக்கியமான பதிவை தான் பார்க்க போறோம். அதாவது நீங்க எது கேட்டாலுமே அது கொடுக்கக்கூடிய சரியான ஒரு முகூர்த்த நேரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுதாங்க abijith முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். அது எந்த நேரம் இப்ப நம்ம முழுமையாக அதை தெளிவாக விரிவாக பார்த்துடலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த முகூர்த்த நேரம் எப்பயாவது தான் வரும், அதனால இதை தவற விட்டுடாதீங்க. இது நாளைக்கு வருகின்றது, மிகவும் விசேஷமானது. ஒரு பத்து நிமிடம் உங்களுடைய வேண்டுதல்கள் வைங்க, கண்டிப்பாக அது நடக்க ஆரம்பிக்கும். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். abijith நேரம் அப்படின்றது தினமும் வருகின்ற ஒரு நேரம் தான். அதாவது சூரியன் உதயத்திற்கு எப்படி அதற்கு முன்பாக வருகின்ற நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி தாங்க சூரியன் உதயம் ஆன பின்பு, அதாவது சூரியன் தோன்றிய பின்பு சரியாக ஆறு மணி நேரம் கழித்து வர்றது தான் இந்த abijith முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்தை வேண்டினாலும் அது அப்படியே கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள்ல நம்ம முகூர்த்த நேரத்தை தவற விட்டவங்க இந்த abijith நேரத்தை பயன்படுத்துவாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு விஷயத்தை செய்தா எப்படி நமக்கு வாழ்க்கையில கேட்டது கிடைக்கின்றதோ அந்த நேரம் தினமும் அதிகாலையில் வேளையில சூரியன் உதயமாவதற்கு முன்பாக வரும். இது எல்லோருக்கும் தெரியும். ஆனா abijith நட்சத்திர காலம் அப்படின்றது மாதத்துல ஒரு முறை இல்லை இரண்டு முறை தாங்க வரும். இந்த நேரத்தை எப்படி நம்ம கணக்கிடுவது? நாளைக்கு அந்த நேரம் வருகின்றது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க வைத்தா அது சீக்கிரமா நடக்க ஆரம்பிக்கும். ஜித் அப்படின்னா சக்சஸ், வெற்றி அப்படின்றது அர்த்தம். abijith அப்படின்னா சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நேரம் அப்படின்றது அர்த்தங்க. திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அதிகாலை வேளையில ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி இது காட்சியளிக்கும். இதுதான் abijith நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்மளால புரிந்துக்கவும் முடியாது, அவ்வளவு சீக்கிரமா பார்க்கவும் முடியாதுங்க. இந்த நட்சத்திரத்தை நம்ம பார்த்துட்டாலே நமக்கு எல்லாமே சக்சஸ் தான். முக்கியமா இது தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் முனிகளுக்குமே நிறைய தெய்வங்களுக்குமே இது பலன் கொடுத்த ஒரு நேரம்னே சொல்லலாம். இந்த நேரம் நாளைக்கு வருது. அதாவது திங்கட்கிழமை வருகின்றது இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நேரத்துல உங்களுக்கு என்ன ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி, அதாவது உங்களுக்கு கடன் தொல்லை தீரணும், குழந்தை பாக்கியம் வேணும், சொந்த வீடு வேணும், வேலை வேணும், உயர் பதவியில நான் பெரிய ஆளா இருக்கணும், வருமானம் அதிகரிக்கணும், ஆபீஸ்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்றவங்க இந்த abijith முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது ஜூன் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமையோட வர்றது இன்னமும் சிறப்பானது. சரி, நீங்க என்ன வேண்டுதல்கள் எப்படி வைக்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன். இப்பொழுது நேரத்தை பார்த்துடலாம். திங்கட்கிழமை மதிய நேரம் மூன்று மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்திலிருந்து நாலு மணி ஆறு நிமிடம் வரைக்கும் இந்த நேரம் இருக்குங்க. இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பத்து நிமிடம் போதும், உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை அப்படின்னே சொல்லலாம். திங்கட்கிழமை abijith முகூர்த்த நேரத்துல நல்ல வேலை கிடைக்கிறதுக்காகவும் மேல் அதிகாரிகளுடைய தொந்தரவு ஏதாவது இருந்தா அதுவும் நீங்குவதற்கு நீங்க வேண்டுதல்கள் வைக்கலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில இந்த முகூர்த்தம் நேரம் வந்ததுன்னா கடன் தீருவதற்கு, சொந்த வீடு வேண்டுவதற்கு நீங்க கண்டிப்பாக பிரார்த்தனை வைக்கலாம். இது எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு பலன் இருக்கு. நாளைக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் உடனடியா உங்களுக்கு சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது பண பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் முடியணும் அப்படின்னா அதை நாளைக்கு வரக்கூடிய இந்த பத்து நிமிடங்கள் நீங்க வீட்டில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்ல இருந்தாலும் சரி, இல்லை வெளியே இருந்தாலும் சரி, இந்த பிரார்த்தனையை வைங்க. யார் வேணாலும் பிரார்த்தனையை வைக்கலாங்க. எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பிரார்த்தனையை வைக்கலாம். இந்த நேரத்தை குறிச்சு எடுத்துக்கோங்க. இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள்ல முக்கியமான நட்சத்திரமாக இந்த abijith நட்சத்திரம் இருக்கும். மாதம் மாதம் வரும். ஆனா இது வரக்கூடிய அந்த நேரத்தையும் சரியா நம்ம கணக்கிடணும். இது கணக்கிட்டாதான் நமக்கு இதனுடைய பலன்கள் அதிகமாக தெரியும். நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதன் மூலமாக வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு இதை பயன்படுத்தி நன்மை நடந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நம்மளுடைய நண்பர்களும் பயன்பெறட்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி முக்கியமான ஆன்மீக தகவல்கள், பூஜை குறிப்புகள், உங்க வாழ்க்கையை மாற்றுகின்ற நல்ல தகவல்கள், Brammamuhurtha நேர பூஜை வழிபாடு எல்லாமே இருக்குங்க. நீங்க எது கேட்குறீங்களோ அது இருக்கும். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.